போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் யாருக்கெல்லாம் நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி அமையுதுன்னு பார்ப்போமே. பன்னிரெண்டு ராசிகளில் எந்தெந்த ராசியினருக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்போட இந்த சனி பெயர்ச்சி நடக்குதுன்னு பார்ப்போம். சனி பெயர்ச்சின்னு சொன்னாவே சனி பகவானால் யாருக்காவது யோகம் நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒரு இரண்டரை வருட காலங்களுக்கு அற்புதமான உயர்வான அமைப்பை கொடுக்கும். மற்ற கிரகங்களை எல்லாம் விட ஒரு வீட்டில் இரண்டரை வருட காலங்கள் நின்று பலன் கொடுக்கக்கூடிய கிரகம்னு சொன்னால் அது சனி பகவான் தான். இப்போது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாகி போகிறார். இந்த மீனத்தில் பெயர்ச்சியாகி போகிறார். ஒவ்வொரு நபர்களுக்கும், அதாவது பன்னிரெண்டு ராசியினருக்கும் தனித்தனியாக காணொளிகள் பதிவு செய்திருக்கோம். இதில் ரொம்ப விசேஷமாக அற்புதமாக யாருக்கெல்லாம் இருக்குது இந்த சனி பெயர்ச்சின்னு பார்ப்போமே. ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடியவர் சனி பகவான். அதே போல் கர்மக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சனி பகவான் நல்ல ஸ்தானத்திற்கு வந்துட்டார்னா நம்மளுடைய புண்ணிய பலன்களை எல்லாம் நம்ம இந்த காலகட்டங்களில் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நம்ம செய்த நல்லதுக்குண்டான பலன்களையும் இந்த சனி பகவான் கொடுப்பார். எதிர்மறையான விஷயங்களுக்கு எப்படி பலன்களை கொடுக்கிறாருன்னு அவரை கண்டு எல்லோருக்கும் ஒரு அச்சம் இருக்குதோ, அதே போல் நன்மையான பலன்கள் செய்கின்ற பொழுது இரண்டரை வருட காலங்கள் மெதுவாக, ஏன்னா மந்தக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம், மெதுவாக பலன்களை, நன்மையான பலன்களை சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக உருவாக்கிக்கிட்டே இருப்பார். ஒரு அற்புதமான கிரகம். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் பல விஷயங்களை வந்து அடுத்த நிலைக்கு, இப்போ இருக்கக்கூடிய மனோநிலையை விட அடுத்த நிலைக்கு உருவாக்குவதற்கு இந்த சனி பகவானுடைய பலம் ரொம்ப அவசியமாக தேவை. ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் வேலைக்கு ஆட்கள் அமைகிறது இந்த சனி பகவானுடைய பலத்தில் தான். நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம், பல குறிப்புகள் பேசலாம், அதுவெல்லாம் ஒரு தனி காணொலியாகவே பேசியிருக்கோம். சரி, எந்த ராசியினருக்கு அற்புதமான யோகத்தை கொடுக்கிறார் பன்னெண்டு ராசிகளில் அப்படின்னு பார்ப்போமே. முதல் ராசியாக ரிஷபம். ரிஷப ராசிக்கு பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சனி பகவான் வரார். தொட்டதெல்லாம் லாபமாக மாறக்கூடிய காலம். ரொம்ப நாளாக முதலீடு செய்தோம், அந்த முதலீடு இன்னும் எங்களுக்கு தொழில் சார்ந்த முதலீடுகள் லாபமாக இல்லை, தொழில் கொஞ்சம் மந்த நிலையாக இருந்தது, இப்படியெல்லாம் நினைக்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு அற்புதமான வரமான காலம். எடுக்கக்கூடிய தொழில் சார்ந்த முயற்சிகளில் அற்புதமான வெற்றிகளையும் ஒரு லாபங்களையும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
ரொம்ப நாளாக தொழில் சார்ந்த விஷயத்தில் தடுமாறினவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு அமைப்பு ஒரு அற்புதமான யோகமான அமைப்பு. லாபஸ்தானத்தில் வரக்கூடிய சனி பகவான் குறையில்லை, இருந்தாலும் சற்று தேக ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்தணும் ரிஷபராசி நண்பர்கள். அப்போ யோகமாக இருக்கக்கூடிய ராசிகளில் முதல் ராசியாக ரிஷபராசி பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இரண்டாவது ராசியாக பாருங்க, கடகராசி. கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி விலகுது. பல துன்பங்கள், பொருளாதார சிக்கல், குடும்பத்தில் ஒரு இணக்கமில்லாத சூழ்நிலை, வேலையில் உயர்வு இல்லை, தொழிலில் அப்படியே ஸ்லோவாயிட்டே போயிடுச்சு, இப்படிலாம் பல சிந்தனைகளோடு இருந்தவர்களுக்கெல்லாம் பொருளாதாரத்தில் ஒரு மண் முன்னேற்றமான சூழ்நிலையை உருவாக்குறதும், வேலையில் அனுகூலத்தை உருவாக்குறதும், தொழிலில் மேன்மையை உருவாக்குறதும், தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகள் இதுபோல் இருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கும் இந்த சனிப்பெயர்ச்சி ஒரு அற்புதமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி அமையுது கடகராசி நண்பர்களுக்கு. அஷ்டமச்சனி முடியுதுங்க, இனி எல்லா பிரச்சனைகளும் மாற்றத்திற்குண்டான சூழ்நிலை உருவாயிரும். எட்டில் இருந்த சனி பகவான் ஒன்பதுக்கு போறார். அஷ்டமத்தில் இருந்தவர் மாறுறாரே, இதுவே மிகப்பெரிய ஒரு யோகம். இந்த தேக ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல மாற்றம், பொருளாதாரத்தில் உயர்வு, குடும்ப நபர்கள்ட்டையும் சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள்ட்டையும் ஒரு நல்ல அனுகூலமான சூழ்நிலை, இணக்கமான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலம் கடகராசி நண்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி ஒரு அற்புதமான யோகமான காலம். மூன்றாவதாக துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சனி பெயர்ச்சி துலாம் ராசி நண்பர்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு வரார். ஐந்தில் இருந்த சனி பகவான் ஆறாம் வீட்டுக்கு வரார். ஆறில் சனி வரக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா எதிரிகளெல்லாம் ஸ்தம்பிச்சு ஓடுவாங்க. நிறைய கடன் பிரச்சனைகள் இருந்தது, கடன் சுமைகள் எல்லாம் இருந்தது. இப்படி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து இந்த கடன் சார்ந்த பிரச்சனைகளும் குறைபாடுகளும் நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு காலம். இரண்டரை வருட காலங்கள் அல்லவா ஒரு இடத்துல இருக்கு பாரு. வேலையில் அனுகூலமான செய்திகள் எல்லாம் உண்டு. வேலையில் பதவி உயர்வு, புதிய வேலை வாய்ப்பு, நல்ல சம்பளத்தோட ஒரு நல்ல புதிய வேலை, பொருளாதாரத்தில் முன்னேற்றம். ரொம்ப நாளாக வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு முதுகுக்கு பின்னால் இருந்து மறைமுகமாக நின்று எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் எல்லாம் உங்களை கண்டு விலகக்கூடிய காலம். எவ்வளோ மாற்றங்கள் இருக்குது இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து பாருங்கள். துலாம் ராசிக்காரர்கள் ஒரு புத்துணர்ச்சியோடு செயல்படுவாங்க. சிறிது மருத்துவ செலவெல்லாம் செய்தோம், அம்மாவுக்கு மருத்துவ செலவு செய்தோம், வாகனத்தில் மருத்துவ செலவுகளெல்லாம் வாகனத்தில் செலவுகள் செய்துட்டுருக்குறோம். இது போல விஷயங்கள் நடந்தவர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி ஒரு அற்புதமான ஒரு யோகமான சனி பெயர்ச்சியாக அமையுது. ஆகையினால நம்ம என்ன செய்யலாம், மருத்துவ செலவுகள் குறைந்து யோகங்களை அனுபவிக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை, பொருளாதாரத்தில் மேம்பாடு ஏற்படக்கூடிய சூழ்நிலை துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் ஏற்படுது. நான்காவதாக மகர ராசி நண்பர்களுக்கு மகர ராசி நண்பர்களுக்கு இந்த ஏழரை சனியினுடைய பாதிப்பு முழுமையாக நீங்குது. இது ஒரு மிகப்பெரிய யோகம். ஏழரை வருடங்களாக விரயங்களை நிறையா சந்தித்தவங்க, உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகளை சந்தித்தவங்க, தொழிலில் முன்னேற்றம் இல்லை என்ற சிந்தனையோடு இருந்தவங்க, வேலையில் அனுகூலம் இல்லைன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி ஒரு பெரிய மாற்றத்தை, யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்போடு வருது. இந்த சனி பெயர்ச்சி நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குது. தொழிலில் முன்னேற்றம், அதே போல் ஒரு நல்ல லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, வேலையில் அனுகூலம், புதிய முயற்சிகளெல்லாம் வெற்றி அடைகிறது. குறைஞ்சது பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சிக்காக ஏழரை வருட காலங்களாகப்பட்ட கஷ்டமெல்லாம் இந்த சனி பெயர்ச்சியோடு தீருது. மகர ராசி நண்பர்களுக்கு அவ்வளவு அற்புதமான கிரகநிலை இந்த சனி பெயர்ச்சி மட்டுமல்ல, ஒவ்வொரு கிரகங்களுடைய பெயர்ச்சியுமே சிறிது நன்மையான விஷயங்களை உருவாக்குவதாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு காணொலியாக தனித்தனியாக பார்ப்போம். மகர ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான வளர்ச்சியான சூழ்நிலை இருக்குது. சரி, பொதுவாக பார்த்தோம்னா இந்த சனி பெயர்ச்சியில் நான்கு ராசிகள் நல்ல யோகங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்போடு இருக்குது. ரிஷபம் பதினொன்றிலே லாபஸ்தானத்திலே சனி பகவான், கடகம் அஷ்டமச்சனி நீங்கி ஒன்பதாம் வீட்டில் சனி பகவான், துலாம் ஆறாம் வீட்டில் சனி பகவான், மகரத்திற்கு ஏழரை சனி முடிந்து மூன்றாம் வீட்டிலே சனி பகவான். இந்த நான்கு ராசியினர் இந்த சனி பெயர்ச்சியில் அதிகமான நன்மைகளை அடையக்கூடிய ராசியினர். அற்புதமான கிரகநிலைகள் எல்லாம் உருவாகக்கூடிய இந்த வருடத்தில் நான்கு பெயர்ச்சிகள், ராகு கேது, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இப்படி நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்குது. இதெல்லாம் வருட கிரகங்கள் இல்லையா? இந்த கிரகங்கள் எல்லாமே ஒரே வருடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே இந்த வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிங்கிறது ஒரு விசேஷம்தான். நன்மையான விஷயங்கள் நடக்க எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை வேண்டி வணங்கிக் கொள்வோம். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.